இவர்தான் கேப்டன் ராமலிங்கம்.
நமஸ்காரம். இவன் என் மகன் பாலு, இன்ஜினியர்.
வணக்கங்க.
ஏங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உங்களுக்கு தாங்க.
என்ன கேக்குறீங்க? என் பொண்ணத்தானே பார்க்க வந்தீங்க. அம்மா இல்லாம பொண்ணு எப்படிங்க பிறக்கும்?
அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
ஏப்பா, நான் என்ன தெரியாமையா கேக்குறேன்? பக்கத்துல அம்மாவை காணாம.
அவ இறந்து பத்து வருஷம் ஆச்சு. Heart attack.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவரு. இவ தான் என் பொண்டாட்டி. இது வரைக்கும் எந்த அட்டாக் வந்ததே இல்ல.
பொண்ணு வர சொல்லுங்க.
பாத்து அங்கேயே வச்சிருமா.
அம்மா, பொண்ணு நொண்டி மாதிரி இல்ல?
ஆமா.
பின்னாடி மூணு பொண்ணுங்க நிக்குது பாரு, அதுல ஒண்ணு அழகா இல்ல?
ஆமா.
சரி சரி.
ஏங்க, உங்களுக்கு மொத்தம் எத்தனை பொண்ணுங்க?
நாலு பொண்ணுங்க.
ஆஹா, மத்த அந்த மூணு பொண்ணையும் வர சொன்னீங்கன்னா எங்க பையனுக்கு எதை பிடிக்குதோ அதை செலக்ட் பண்ணிக்கிறோம்.
என்னது செலக்ஷனா?
அது ஒண்ணும் இல்லைங்க, சுயம் வர மாதிரி.
எந்திரிங்க, போங்க வெளிய.
மிஸ்டர், நீங்க கேப்டனா? டிசிப்ளின் தெரியாது? வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி அவமானப்படுத்துறது?
பின்னனையா, பொண்ணுங்களை வரிசையா நிக்க வச்சு நீங்க செலக்ட் பண்றதுக்கு நான் என்ன விபச்சார விடுதியானது?
கல்யாணம் பண்ணிக்க போறவன் நான். எனக்கு இஷ்டப்பட்ட பொண்ணை நான் செலக்ட் பண்றதுல எனக்கு உரிமை இருக்கு.
அதே மாதிரி பிடிக்காதவனை பிடிக்கலன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. Get out.
Sir தான் போடி. உனக்கு வரப்போற மாப்பிள உன்ன போலவே குரங்கு மாதிரி இருப்பான் பாரு. வாங்கடா.
நீங்க போட்ட சண்டையில என் சன்மானமே போச்சு.
உனக்கு சன்மானம் போச்சு, எங்களுக்கு தன்மானமே போச்சு. போ.
இவனை சும்மா விடக்கூடாது. நம்ம வீட்டுல வச்சு அடிச்சா வம்பு வரும். இவனை
ஏய், என்னடா இது மரியாதை இல்லாம? ஏய், யாரா இங்க பாலு?
அதோ அங்க உட்கார்ந்திருக்காரு அவர்தான்.
ஏய், நீ தானே பாலு?
மிஸ்டர் பாலு.
சோ, கேப்டன் ராமலிங்கம் வீட்டுல பொண்ணை பார்க்க வந்துட்டு கலாட்டா பண்ணது நீ தானே?
அவங்க என்ன அவமானப்படுத்துறதுக்காக அங்கேயே பிச்சு உதற இருப்பேன். ம், போனா போதுன்னு விட்டுட்டேன். இப்ப அவங்களுக்காக நீங்க நியாயம் கேட்க வந்திருக்கீங்களா?
நியாயம் கேட்க வரல, கேப்டன் உத்தரவுப்படி உன் கையையோ காலையோ வாங்கலாம்னு வந்திருக்கோம். உனக்கு எது சௌகரியம்?
சபாஷ், எனக்கு இந்த சவால்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா கையோ காலை வாங்குறதுக்கு நான் ஒன்னும் கசாப்பு கடைக்காரன் இல்ல. ஆனா இதுக்குன்னு விதவிதமான ஸ்டைல்லாம் நான் வச்சிருக்கேன்.
எல்லாரும் அடிச்சு தூள் கல்பிட்ட, கடைசியில் நான் தான் மாட்டினா. இந்த டடக் டிக்கி.
சின்னம்மா, அக்கா கல்யாணத்துக்கு கூட வராம இருந்துட்டீங்களே.
பரீட்சை வந்துருச்சுடே. அக்கா எங்க?
உள்ள இருக்காங்க.
அக்கா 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 ம் அக்கா ம்
போடி, பேசாதன பேசாத.
ஏன் கோச்சுக்கிற? நான் தான் லெட்டர்ல விவரமா எழுதிருந்தேன்ல.
எனக்குன்னு கூட பிறந்தவங்க யாரு இருக்காங்க? அம்மாவும் இல்ல, அனாதை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஃபைனல் இயர்னு சொன்னேன்ல. இந்த பரீட்சை எழுதலன்னா இன்னும் ஒரு வருஷம் படிக்கணும்.
சித்ரா, நானூறு மைல் பிரயாணம் செஞ்சு களைச்சு போய் வந்திருக்க. முதல்ல குளிச்சுட்டு சாப்பிட போமா, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். கீதா, வந்ததும் வராதமா எல்லாத்தையும் அவகிட்ட சொல்ல வேண்டாம். அவ மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஒரு ரெண்டு நாள் போகட்டும்.
சரிப்பா.
பொன்னே, ஜபமாலைய கொண்டா.
இதோ வரங்க.
ஏமா அழுவுற?
ஐயா, இந்த வீட்ல நான் எத்தனை வருஷமா வேலை பாக்குறேன்?
ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்.
இது வரைக்கும் நான் ஏதாவது பொய் சொல்லி இருக்கிறேனா இல்ல திருடி இருக்கிறேனா?
சே சே, உனக்கு மூளைதான் கொஞ்சம் கம்மியே தவிர வேற எந்த குறையும் இல்ல.
அப்புறம் ஏங்க நான் எடுத்துட்டு வந்த மாலையில இருக்கிற மணி எல்லாம் எண்ணி பாக்குறீங்க? நான் எடுத்துட்டு வரும்போது மணி எல்லாம் நான் திருடிட்டேன், என் மேல சந்தேகப்படுறீங்க.
அடக்கடவுளே, மணியை எண்ணி பார்க்கலாமா? ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மந்திரத்தை எவ்வளவு தூரம் சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்குது. கணக்குக்காக இதை உருட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நிஜமா?
சத்தியமா.
என் மேல சந்தேகம் இல்லையே?
இல்ல இல்ல, போய் வேலையை பாரு.
இந்த மாதிரி ஒன்னா சேர்ந்து பேசி ஒரு வருஷம் ஆகுதுடி.
அதான் பரிச்சை முடிஞ்சு போச்சுல, இனிமே தினம் சந்திக்கலாம். ஆமா, மாலா கலா எங்க?
நீ வந்தது உங்களுக்கு தெரியாது.
ஓ, எவ்வளவு ஆச்சு?
பன்னெண்டு ரூபாமா. என்னம்மா இது?
நூறு ரூபாடா, எடுத்துட்டு சில்லறைய கொடு.
இது வரைக்கும் இதை நான் பார்த்ததே இல்லம்மா. தயவு செய்து என் பன்னெண்டு ரூபா பணத்தை எனக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா எங்க அப்பன் திட்டும்.
உங்ககிட்ட சில்லறை இருக்கா?
இல்லையாடி, சில்லறையே இல்லையே.
சில்லறைக்கு என்ன பண்றது? சரி, நூறு ரூபாவை நீயே வச்சுக்கோ.
என்னம்மா பணத்தை கேட்டா வேற என்னமா தாள் தரீங்க? எனக்கு என் பன்னெண்டு ரூபா தான் வேணும், இல்லைன்னா எங்க அப்பன் திட்டும்.
அடச்சி, அழுதன ஒரே அடி. கொஞ்சம் இரு, பாத்துக்கோ.
மச்சான், எவ்வளவு பந்தயம்?
பத்து ரூபா. ஒரு தம் குடும்பச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் சேஞ்ச் இருக்கா?
நூறு ரூபாய் என்ன, ஐநூறு ரூபாவே கொடுக்கலாம்.
நான் சேஞ்ச் கேட்டேன்.
பரவாயில்லம்மா, உக்காரு.
என்கிட்ட என்ன பணம் இல்லைன்னு பாத்தியா? இந்த ஐநூறு ரூபாய்.
என்னடி இன்னும் ஆளையே காணோம், போய் பார்த்துட்டு வரலாமா? பாடி போலாம்.
அம்மா அப்படியே நைஸா போகாதீங்க, முதல்ல என் காசை வச்சுட்டு போங்க.
கஷ்டம்.
ம், அவங்க வராப்புல தெரியல. பாருங்க, என் காசு தரலன்னா நான் சும்மா விட மாட்டேன்.
என்னடா பண்ணுவ?
கல் எடுத்து எறிவேன்.
வேணாண்டா வேணாண்டா.
உனக்கு வரப்போற மனைவி எப்படிப்பட்டவளா இருக்கணும்னு நீ நினைக்கிற? முதல்ல அதை டிசைட் பண்ணிக்க.
ம், சொல்றேன் கேளுங்கடா.
ஆ
எனக்கு வரப்போற மனைவி நம்பர் ஒன் அழகா இருக்கணும், ஸ்ரீதேவி மாதிரி.
ஆ
நம்பர் டூ படிச்சவளா இருக்கணும், என்ன மாதிரி.
ஓஹோ
நம்பர் த்ரீ பண்புள்ளவளா இருக்கணும், எங்க அம்மா மாதிரி.
ம்
நம்பர் ஃபோர் பணக்காரியா இருக்கணும், பிரில்லா மாதிரி.
ஓகே.
நம்பர் ஃபைவ் பாட தெரிஞ்சவளா இருக்கணும், லதா மங்கேஷ்கர் மாதிரி.
ஆ
நம்பர் சிக்ஸ் விளையாட்டுல வீராங்கனையா இருக்கணும், பி டி உஷா மாதிரி. நம்பர் செவன் எது சொன்னாலும் அமைதியா அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியணும், எங்க அப்பா மாதிரி. மொத்தத்துல இந்த ஹீரோக்கு ஒரு ஹீரோயினா இருக்கணும்.
பாலு, உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது.
ஆ, ஏண்டா
பாலு, சுமாரான அழகா ஓரளவுக்கு படிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ கத்துக்கணும்டா. அளவுக்கு அதிகமா ஆசையை வளர்த்துக்கிட்டு இது வீணா அவஸ்தைப்படுற.
டேய், எனக்கு இருக்கிற தகுதிகள் எனக்கு வரப்போற மனைவிக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லையே.
ஆசைப்படுறதுல தப்பில்ல.
ஆனா கிடைக்கணுமே.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ஏத்த மனைவி வரலன்னா எனக்கு கல்யாணம் கிடையாது. அது மட்டும் இல்ல, நீங்க எல்லாம் ஸ்கூட்டர் கேட்டிருக்கீங்களே, எனக்கு கல்யாணம் நடந்தாதான்.
ஆமாம் பாலு.
பாலு ஐடியா வந்தாச்சு.
பாலு பொண்ணு கிடைச்சாச்சு.
எங்க
அலையாதடே, நீ நினைக்கிற மாதிரி எல்லா குணங்களும் நிறைஞ்ச ஒரு பொண்ணு ரெடிமேடா கிடைக்காது. ஆனா நீ முயற்சி பண்ணா அப்படி ஒரு மனைவியை உருவாக்கலாம்.
எப்படி
இதேவே இந்த பக்கம் வா. ம், my fair lady படம் பார்த்திருக்கியா?
பார்த்தேன்? ஒரு ஏழை பூக்காரியை கூட்டிட்டு போய் ஒரு ப்ரொஃபசர் பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து.
டான்ஸ் கத்து கொடுத்து மாடர்ன் கேர்ளா மாத்துறாரே.
ஆமா,
அது மாதிரி நீயும் ஒரு வெகுளி பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, மாத்திரலாம். தப்பா?
இல்லடா, உனக்கு அப்பப்ப நல்ல ஐடியா தான் தோணுதே.
அப்பா.
எனக்கு இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். அக்காவுக்கு கல்யாணம் இன்னும் ரெண்டு மாசம் கூட ஆகல, புருஷன் வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கா. ஏன்னு கேட்டா எல்லாரும் மழுப்புறீங்க. அக்கா புருஷனை பாக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா இருக்காதா? வாடி அத்தானை போய் பாக்கலாம்னா வரமாட்டேங்கிறா. ஏன்பா என்ன இதெல்லாம்? ஏதாவது தகராறா?
வந்ததும் வராததுமா அதையெல்லாம் சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்லல, நல்ல இடம்னு தான் கொடுத்தேன். தலைவிதி என்ன நடந்துச்சுன்னு இவளையே கேளு.
அக்கா, இப்ப என்ன நடந்ததுன்னு நீயே சொல்ல போறியா, இல்ல நானே உன் மாமனார் வீட்டுக்கு போய் என்ன நடந்ததுன்னு கேக்கட்டா?
அவங்க கிட்ட போய் கேட்டா அவங்க பக்கம் தான் நியாயம் சொல்லுவாங்க.
யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் தப்புன்னு நான் முடிவு சொல்றேன். முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு.
கல்யாணம் நல்லபடியா நடந்தது. சந்தோஷமா புருஷனோட அவர் வீட்டுக்கு போனேன்.
வாங்க.
நில்லடி. இடது காலை எடுத்து வைக்கிறியே சனியனே, வலது காலை எடுத்து வச்சு வா.
என்ன சம்பந்தி ஆரம்பமே இப்படி இருக்குது? நான் ரொம்ப செல்லமா வளர்த்த பொண்ணுங்க இவ.
ஆரம்பம் அப்படித்தான் இருக்கும். போ போ எல்லாம் சரியா போயிடும், பழக்கமும் ஆயிடும். எனக்கும் அப்படித்தான். வாங்க நீங்க.
கீதா, ஏ கீதா, மணி எட்டாக போகுது, இன்னும் என்னடி தூக்கம்?
ம்,
எழுந்திரு.
ராத்திரி பூரா உங்க புள்ள என்ன தூங்கவே விடலாத்த, தொந்தரவு பண்ணாதீங்க.
இப்ப நீ எழுந்திருக்க போறியா இல்லையா?
அத்தே
இத பாருடி, இந்த செல்லம் கொஞ்சற வேலை எல்லாம் உங்க அப்பா வீட்டோட மறந்துடு. நாளையில இருந்து காலையில ஆறு மணிக்குள்ள எழுந்திருக்கல நடக்கிறத வேற. எழுந்து போய் குளி. பகல் நேரத்துல என்னடி டிவி, போய் வேலைய பாரு. கண்ட கண்ட நேரத்துல டிவி பாக்குறது, படுத்து தூங்குறது, இதெல்லாம் உங்க அப்பா வீட்டோட வச்சுக்க, இங்க நடக்காது. டிவி பாக்குறாளாம் டிவி.
கீது, அடிக்கடி நீ டிவி பார்த்தா உன் கண்ணு கெட்டுடும்ல, அதுக்குதான் அம்மா உன்னை திட்டி இருக்கும். இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிறிய என் கண்ணு.
தொடாதீங்க. நான் இந்த பெட்ரூம்க்கு வந்தாதான் பொண்டாட்டிங்கிற ஞாபகமே வருது. எதுக்கு எடுத்தாலும் உங்க அம்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு தரமாவது ஏமா என் பொண்டாட்டி திட்டுறேன்னு கேட்டிருப்பீங்களா? இல்ல ஆதரவா தான் பேசிருப்பீங்களா?
அடியே, எங்க அம்மாவோட சைக்காலஜி உனக்கு தெரியாது. உனக்கு ஆதரவா நான் பேசினா வச்சுக்க, அவங்களுக்கு இன்னும் கோபம் அதிகமாகி உன்னை கொடுமைப்படுத்துவாங்க.
ஏன் இதெல்லாம் கழட்டுறீங்க? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு மூடு இல்ல.
ஐயோ ஐயோ, எங்க அம்மா உன்னை மூட் அவுட் ஆக்குறதுக்கு என்ன ஏண்டி மூட் அவுட் ஆக்குற? Please please please.
முடியாது முடியாது முடியாது.
மூணு வாட்டி முடியாதுன்னு சொல்றேன், இது என்ன கோர்ட்டா? இப்ப என்ன என்ன செய்ய சொல்ற? எங்க அம்மாவை திட்டணும் அவ்வளவுதானே? எங்க அம்மா நாக்கு புடுங்கி சாகுற மாதிரி நாலு கேள்வி கேட்கறேன் நாளைக்கு.
என்ன பிரயோஜனம்? சண்டை தான் வளரும். நான் என்னமோ உங்களுக்கு தலையான மந்திரம் போட்டேன்னு உங்க அம்மா சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இந்த வீட்டுல ஜெயில் கைதி மாதிரி என்னால வாழ முடியாது. எங்க அப்பாட்ட பேசிட்டேங்க. எங்க அப்பா புதுசா ஒரு பிளாட் வாங்கியிருக்காரு, அது நமக்கே தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ,
அது மட்டும் இல்லைங்க, அப்புறம் ஒரு காரு, ஒரு டிரைவர், ஒரு சமயக்காரன் எல்லாம் நமக்கே தரேன்னு சொல்லிட்டாரு.
எதுக்கு
எதுக்கா? நம்ம தண்ணி கொடுத்தன போகணுங்கிறதுக்காக தான். நீங்க தான் எப்படியாவது அம்மா கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணணுங்க.
இவ்வளவுதானே? ரொம்ப சுலபம், செலவே இல்லாம இதெல்லாம் கிடைக்குதுன்னா எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நாளைக்கே தனி கொடுத்துரும் போயிடலாம்.
நிஜமா?
தனி கொடுத்துடுமா?
ஆமா, செப்பரேட். நீ அப்பாவும் இங்க ஜாலியா இருக்கலாம், நானும் கீதாவும் இங்க ஜாலியா இருப்போம். ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்கு வரலாம். டிவில ராமாயணம் போடுவாங்க, கலர்ல தெரியும், டுவெண்ட்டி இன்ச்சஸ்.
இதெல்லாம் உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தாளப்பா?
ஈத்து குட்டி தான்.
அடி செருப்பால நாயே, கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள என் புள்ளைக்கு தலையான மந்திரம் போட்டு குடும்பத்தை ரெண்டாக்க பாக்குறியா? ஏண்டா டேய்,
அம்மா அப்படி எல்லாம் கேப்பறமா, நான் உன்னை விட்டு போவேணுமா? கீப்போக்கா.
நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு ஆறு மாசம் தண்டனை. இப்பவே உங்க அப்பா வீட்டுக்கு புறப்படு. ஆறு மாசம் கழிச்சு வந்து அத்தே நான் செஞ்சது தப்புன்னு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா உனக்கு வாழ்க்கை இல்ல, நீ வாழ்க்கை பூரா வாழா வெட்டியா விழுந்து கிடக்க வேண்டியதுதான்.
கேட்டியாமா, புருஷனை விட்டு ஆறு மாசம் பிரிஞ்சு இருக்கணும்னு ஜஸ்டிஸ் மாமியாரம்மா தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு நான் கேட்கிறேன். கோர்ட்ல டைவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி கிழி கிழின்னு கிழிச்சு மானத்தை வாங்குறேனா இல்லையா பார்.
அப்பா, இது ரொம்ப சாதாரணம். அத்தானுக்கும் அக்காவுக்கும் தகராறு, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலன்னா அது வேற விஷயம். ஆஃப்டர் ஆல் மாமியாருக்கும் மருமகளுக்கும் தகராறு. ஐயோ, இது ரொம்ப பழசுப்பா. இனிமே இது எப்படி சரி பண்றது, அக்காவை அத்தானோட எப்படி சேர்த்து வைக்கிறதுங்கிறது இனிமே அது என்னோட பொறுப்பு. Don't worry.
இந்த ஆள் யாருன்னு தெரியுமா? He is so smart. இவனா? இந்த மன்மதராஜா என்ன பொன் பார்க்க வந்துட்டு கால் நோண்டி கை நோண்டின்னு சொல்லிட்டு போனான். என்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துட்டு இவனும் இவங்க அம்மாவும் பண்ணாத கேலியே கிடையாது.
அம்மா, இவர் உங்களுக்கு தெரியாதுல்ல, இவருதான் கீதாம்மா புருஷனோட தம்பி. என்னது, அக்கா புருஷனோட தம்பியா? ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
அருமையான ஐடியா பாலு. இப்பவே நம்ம கிராமத்துக்கு புறப்படு. அங்கதான் நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடைக்கும்.
ஏண்டி, அவன் தான் அறிவு கட்டதனமா பேசுறான்னா நீயும் தூண்டி விடுறியா? என்னமோ களிமண்ணு மாதிரி ஒரு பொண்ணை கட்டுறானா, அப்புறம் அதை திருத்துறானா. நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த களிமண்ணு களிமண்ணாவே இருந்துருச்சுன்னு வையு, அப்புறம் என்ன அதை பிள்ளையார் பிடிப்பியா?
சும்மா இருங்க, உங்களை யார் கேட்டாங்க?
அப்ப நான் நினைச்சதை முடிச்சு காட்டுறேன்.
என்னம்மா சொல்ற? நீ நல்லா யோசிச்சுதான் பேசுறியா? அந்த வீட்டுக்கா மருமகளா போக போறேங்கிற?
ஆமா, அந்த திமிர் பிடிச்ச பாலுவை அடக்கணும், அவங்க அம்மா கொழுப்ப குறைக்கணும். அதனால அந்த வீட்டுக்கு மருமகளா போறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
சிங்கத்தை அதோட குகையிலேயே சந்திக்க போறீங்களா?
பின்ன எங்க எலி குகையில சந்திக்க முடியும்?
சித்ரா, கீதாவை அந்த வீட்டுல கட்டி கொடுத்து அதனால நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். நீயும் வாழாவட்டியா திரும்பி வந்துட்டீன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாதம்மா.
நான் ஒண்ணும் அக்கா மாதிரி டியூப் லைட் இல்லப்பா. அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
வேணாண்டி, என் புருஷனாவது ரொம்ப நல்லவர், ஆனா அந்த பாலு ரொம்ப மோசம். என்னையே கை நீட்டி அடிக்க வந்தவன் உன்னால ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாது. சொன்னா கேளு.
நான் முடிவு எடுத்தா எடுத்ததா, இதுல நான் ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாரு. அப்பா, நீங்க பேசாம போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அதுலயும் ஒரு சிக்கல் இருக்குமா.
என்ன?
புரோக்கர் பொன்னம்பலத்தை பார்த்தேன். அவன் சொன்னான், பாலு படிச்ச பொண்ணியோ இல்ல பணக்கார பொண்ணியோ கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா. அவங்க சொந்த கிராமமான வேலங்குடிக்கு போய் ஒரு அப்பாவி பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணி கட்டிக்க போறானா. அவளையே தனக்கேத்த மனைவியா மாத்த போறான்.
ஓஹோ, அப்படின்னா நானும் வேலங்குடிக்கு போனோம். படிக்காத அப்பாவி பொண்ணா நடிச்சு பாலுவோட மனசை கவரணும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
அம்மா, எனக்கு ஒரு யோசனை.
யோசனையா?
ம், நம்ம வக்கீல் குமாஸ்தா பக்கிரிசாமிக்கு வேலங்குடி தான் சொந்த ஊரு.
சொல்லுமா.
அவர்கிட்ட கேட்டா இதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுவாரு.
Very good. அவர் வந்த உடனே என்ன பார்க்க சொல்லு.